உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் என்ன பண்ணணும்னா, கிட்டத்தட்ட நான் சொல்கிற காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். என்ன காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நாள்லேருந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ என்னைக்கு பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்தே வச்சுக்கோங்களேன். அந்த நாளில் இருந்து கிட்டத்தட்ட மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் நம்மளுடைய உத்தரட்டா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். புதிய வேலை, புதிய வாய்ப்பு, புதிய பிசினஸ் என்று தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். கரெக்டான முறையில் சரியான நபர்கள் கொடுக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன பண்ணலாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அவசரப்பட்டு ஒருத்தவங்க வந்து உங்களை ப்ரெஷர் கொடுக்காங்க, இதை செஞ்சிருங்க, இதை செஞ்சால் சூப்பராக இருக்கும், இதை செஞ்சிருங்க, கோடிக்கணக்கில் பணம் வரும், இதை செஞ்சிருங்க, மாயமாக கிடச்சிரும், பல்காக கிடச்சிரும் சொல்லி ஏமாற்ற வந்தாங்கன்னா குட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் அவசரப்பட்டு செஞ்சிட்டீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க.